Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து Nifty sorry Nifty mid cap தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மிட் கேப்பில் இப்போ வந்து அரவிந்தோ ஃபார்மா நம்ம பார்க்குறோம். இவங்க ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன் பிரகாரம் இவங்க வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடார் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. டியூரபிலிட்டி ஸ்கோர் அறுபத்தி அஞ்சு இருக்குது. அதனால இது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து நல்லா ஹையாகவே இருக்குது, நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. வேல்யூஷன் ஸ்கோர் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு இருக்குது. இது அஃபோர்டபுள் வேல்யூவேஷன் தான், இன்னும் க்ரீனில் தான் இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் அறுபது புள்ளி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ டெக்னிக்கலாக இது வந்து நியூட்ரல் ட்ரெண்டை இப்போ காட்டிக்கிட்டு இருக்குது. ப்ரை அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா செல் ஜோன் அதுதான் காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இவங்க FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் பார்ப்போம். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கம்பெனி, ரிட்டர்ன் எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. கரண்ட் ரேஷியோ ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து more than enough. Interest coverage ரேஷியோவில் மோர் தென் எனஃப்ல இருக்கிறாங்க. கரண்ட் ரேஷியோவும் ஒன்றுக்கு தாண்டி மோர் தென் எனஃப்ல தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனும் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி ஆர்ஓசிஇ பதினாலு புள்ளி எட்டாவும் ஆர்ஓஇ பத்து புள்ளி ஆறாவும் இருக்குது. ஸோ இப்போ இப்போ எபவ் டென்னு இவங்க ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதனால ஒரு நார்மலாகவோ இல்லாட்டி ஒரு நல்ல குட் ரிட்டர்ன், நார்மல்ங்கிறத காட்டிலும் ஒரு குட் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி, குட் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய கம்பெனி, கடன் வந்து வித்தின் the லிமிட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கம்பெனி, பாயிண்ட் ஜீரோ டூ தான் இருக்குது, பாயிண்ட் டூ தான் இருக்குது, சார் ஜீரோ பாயிண்ட் டூ தான் இருக்குது. ஸோ இப்போ வித்தின் the limit, theoretical லிமிட்டில் இருக்கக்கூடிய, கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கம்பெனி, நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி, ரிட்டர்ன் நல்ல ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய கம்பெனி, கடனும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கம்பெனி நல்லா இருக்குது. இப்போ இவங்களுடைய பிஇ ரேஷியோ இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு இருக்குது. ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்குது. இப்போ ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத நமக்கு வந்து இன்னும் நமக்கு வந்து அஞ்சு பாயிண்ட் அஞ்சு வரைக்கும் நமக்கு ரேஷியோ அஞ்சு வரைக்கும் போகிறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ பிஇ பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு, அப்போ இருபத்தி அஞ்சு வந்துட்டான்னா ஓவர் வேல்யூஷன் ஆயிருமே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுறோம், இவங்களோட வந்து ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு இருக்கும். இது மிச்ச இந்த இந்த விளக்கத்தை நம்ம மிச்ச ஷேருக்கெல்லாம் கொடுக்காம இருக்கு, கொடுத்த கொடுக்க கொடுக்கல, அதுக்கெல்லாம் நம்ம இப்படி பொருத்தி பார்த்துக்கலாம். இப்போ இங்கே அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருக்குது. இதுதான் எஸ்டிமேஷன், எஸ்டிமேஷன் கூடுது. அப்போ இந்த பிஇங்கிறது வந்து மார்ச் மாதம் இயர் எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இயர் எண்டில் க்ளோஸ் ஆனதுக்கு இது பிஇ காட்டுது. அப்போ அடுத்த வருஷத்துக்கு எஸ்டிமேஷனே அறுபத்தி ஆறு இருக்குது. இப்போ இதை நோக்கி தான் போகும். அப்போ எஸ்டிமேஷனே அறுபத்தி ஆறு இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது இருக்குது.
ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது டிவைடட் பை அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறுனே முழு எண்ணுக்கே போடுவோம். அப்படி வந்துச்சுன்னா இப்போ பிஇ வந்து பத்தொம்போதுன்னு ஆயிடுது. அப்போ இதுக்கு இருபத்தி அஞ்சு நம்ம போடுறோம்னு வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு இருபத்தி அஞ்சு போடணும். அறுபத்தி ஆறு நம்ம முழு எண்ணம் எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நம்ம வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஆறுங்கிறத எடுத்துக்கலாம், அறுபத்தி ஆறுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அறுபத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுக்கு இதுக்கு ஸ்கோப் இருக்குது. இவ்வளோதான். இந்த இடத்துல இது இந்த மாதிரியான சிம்பிளாக நமக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து எல்லா ஸ்டாக்லேயும் கிடைக்கிறது இல்லை. நம் முன்ன பின்ன இருக்கும். டிடிஎம் ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த இயர் எண்டில் இருக்கக்கூடிய டிடிஎம்ங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லேருந்து தான் நம்ம அதை ஆரம்பிக்கணும். சரி, இப்போ வந்து இப்போ இருக்கிறத நம்ம பார்த்துப்போம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஆகுது, இங்கே இருக்கக்கூடிய பிஇ வந்து இப்போ இருபத்தி மூணு வந்துருச்சு. அப்போ இன்னும் இருபத்தி அஞ்சுக்கு வந்துருச்சுன்னா ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கூட இருக்குது. போன வருஷத்தை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்குது. பத்து பாயிண்ட் பத்து பன்னெண்டு பாயிண்ட் கூட இருக்குது. அது போக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சர்ப்ரைஸ் வந்து அஞ்சு புள்ளி மூணு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை காட்டிலும் இது கூட. அப்போ சர்ப்ரைஸ் எவ்வளோ வரும், அஞ்சு புள்ளி மூணு கூட கொடுக்குது அப்படின்னு சொன்னால் எழுபது கிட்டக்கு வந்துடுது. இப்போ சர்ப்ரைஸே உண்மைன்னு வச்சுக்குவோம். இப்போ சர்ப்ரைஸே உண்மைன்னு வச்சுக்குவோமே, எழுபது எழுபது இன்ட்டு இருபத்தி அஞ்சு சர்ப்ரைஸே உண்மைன்னு வச்சுக்கிட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு நம்ம யோசிக்கலாம். இப்போ இதில் சர்ப்ரைஸை வரப்போகிறானா இல்லையான்னு தெரியல, எஸ்டிமேஷனை வரப்போகிறானா இல்லையான்னு தெரியல. அதனால தான் நம்ம வந்து போன வருஷம் போட்ட கணக்கே நம்ம வச்சு முதல்ல போட்டுட்டு எஸ்டிமேஷனை அடிஷ்னலாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நம்மளுடைய இதிலெல்லாம் POWER அந்த எக்ஸல் ஷீட்டில் இந்த கணக்கெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டு தான் நம்ம மேலே லெவல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. அதனால நம்ம இந்த இடத்துல வந்து நெருங்கிட்டானே இதோட ஓவர் வேல்யூஷன் ஆயிடுவானோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இவனுடைய கன்சன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இருபத்தாறு அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தாறு அனாலிசிஸ்டில் வந்து நாலு பேர் செல் செல் கொடுத்துருக்குறாங்க, நாலு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, கிட்டத்தட்ட எட்டு பேர் வந்து பதினெட்டு பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து குறைஞ்சிருக்கு, நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாகவே போயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து பாசிட்டிவாக ரெண்டு பர்சன்ட் இயர் ஆன் இயர் போயிருக்கு. ஆனால் நெட் கேஷ் ஃப்ளோ ஏன் நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியை வந்து கூட போட்டிருக்கிறாங்க, ஒரு முந்நூறு கோடி ரூபா கூடவே எடுத்திருக்கிறாங்க. அதனால இங்கே வந்து நமக்கு அந்த இது வந்து இடிக்கத்தான் செய்யுது. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இன்கம்க்கு நாலாயிரத்தி இரநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட்டே போட்டிருக்கிறாங்க. அதனால இது வந்து குறைச்சி போகிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனுவல் ரிசல்ட்டை பார்த்தா நெட் ப்ராஃபிட் அறுபத்தி நாலு பர்சன்ட் இயர் ஆன் இயர் கூடி இருக்குது. ரெவின்யூ வந்து ஆனுவல் ரெவின்யூ பதினேழு புள்ளி ஆறு இயர் ஆன் இயர் கூடி இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம்னா கரண்ட் புக் வேல்யூ ஐநூற்றி ஒம்பது இருக்குது. டிடிஎம் புக் வேல்யூ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு இருக்குது. இவன் என்ன கரண்ட் புக்கிங் புக் வேல்யூக்கு உண்டான இதுவே வரலை, அதனால நம்ம இந்த இதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னா year on year March to March compare பண்ணும்போது எழுபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் ப்ராஃபிட். ரெவென்யூ வந்து பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ கியூ டு கியூ பார்த்தோம்னாக்க ரெவென்யூ கூடி இருக்குது, ஆனால் நெட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. அதனால இபிஎஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து கம்மியாயிருச்சு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட்டு பிளட்ஜஸில் இருக்குது. அப்புறம் வந்து இவங்க எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே இறக்கி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே, ரெண்டு பர்சன்ட் மேலேயே, ஆமாம் ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் கீழே இறக்கி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மூணு பர்சன்ட்டு ஏற்றி வச்சுட்டாங்க டிஐஎஸ். அதனால இதுக்கு அதுக்கும் சரியாக போச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இங்கே வந்து நம்ம எல்லா இபிஎஸ் டீட்டெயில்ஸையும் தூக்கி நம்ம இதுக்குள்ளே போட்டோம். போட்டுட்டு இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஏழு தான் நம்ம வந்து இதை எடுத்திருக்கிறோம், எது லோ வேல்யூ எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த எழுநூற்றி எண்பத்தி ஏழுக்கு ஏன் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டுன்னு நம்ம போடலை அப்படின்னு சொன்னாக்க, எழுநூற்றி எண்பத்தி ஏழுலே வந்து போன வருஷத்தோடைய கணக்கை தான் நான் எடுத்திருக்கிறேன், seven eighty six seven eighty seven. So அதனால் அதையே நான் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இதை வச்சு கால்குலேட் பண்ணால் டூ தௌசண்ட் கிட்டக்க போகும். இப்போ நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி எண்பது வரும். அதுக்குண்டான மார்க்கை நம்ம கடைசியாக பார்ப்போம். இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஏழுக்கானதை பார்ப்போம். இப்போ இவன் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இருக்கிறான். இது வந்து பார்த்தோம்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இவன் ஹை வச்சது தொண்ணூற்றி ரெண்டு கிட்டக்க கை வச்சிருக்கிறான். அப்போ இங்கே ஆனுவல் எஸ்டிமேஷனை நோக்கி போயிட்டு இருக்கிறான். ஆயிரத்தி முந்நூற்றி எட்டுக்கு பதிலாக ஒரு பத்து ரூபா இங்கிட்டு ஒரு எட்டு அங்கிட்டு ஒரு பதினாறு ரூபா எரரில் ரிவர்ஸ் வந்துட்டு திருப்பி மேலே ஏறிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து அப் டவுன் ட்ரெண்டு மேக்சிமம் ஆனால் ஆயிரத்தி முந்நூற்றி எட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஆயிரத்தி அறநூற்றி அறுபது, ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு இந்த ரேஞ்சு வரைக்கும் இது வந்து மேலே ஏறும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கருதலாம். ப்ரொவைடட் அவன் இபிஎஸ்ஸை கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டே வந்துடணும். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து நமக்கு அர்த்தமெட்டிக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதிமூணு புள்ளி அஞ்சுன்னு காட்டுது. ஆனால் ரியாலிட்டியில் வந்து ஒவ்வொரு தடவையும் இவன் ரெண்டு வருஷமாக நம்ம பார்க்குறோம். ரெண்டு வருஷமாக இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கான ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் மேலே ஏறி இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் ஏறி இருக்கிறான். அதே மாதிரி தான் மார்ச் மாதத்துக்கு பிறகு அவன் ஜூன் மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஏறி இருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், செகண்ட் குவார்ட்டரோடது குறைஞ்சு போயிட்டு தேர்ட் குவார்ட்டரும் ஃபோர்த் குவார்ட்டரையும் ஏற்றி வைக்கிறான். ஸோ அப்போ அந்த மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் கொஞ்சமாவது கூட வருங்கிறது தான் நமக்கு உண்மை. ஆனால் அரித்தமெட்டிக்கில் கம்மியாக காட்டுது. அந்த லெவலுக்கு கீழே இறங்கினா கூட இது கரெக்டாக இந்த ரேஞ்சுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது, ஆயிரத்தி நூற்றி எட்டு, ஆயிரத்தி ஆயிரத்தி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்கு தான் இது வந்து கரெக்ஷன்ஸ்க்கு வரலாம். இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ மார்க் பண்ணிட்டோம். நம்ம வந்து என்ன இது வந்து இந்த லெவலில் இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது, இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பதுங்கிறது வந்து செவன் எயிட்டி சிக்ஸோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படி நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் எஸ்டிமேஷன் எடுக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆயிரத்தி எழுநூறை உடச்சிட்டா அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி ஐம்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் இது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இது வந்து நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடியதை ஆஸ் it is நமக்கு புக்கில் என்ன கிடச்சிருக்கோ அந்த ஃபிகரை வச்சு நம்ம போடுவோம். ஸோ இப்போ இவங்க வந்து அந்த அளவுக்கு போகிறாங்க, நம்ம அதெல்லாம் மார்க் பண்ணிட்டோம், அந்த விஷயத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து கொஞ்சம் உடச்சி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு வரைக்கும் வந்திருக்கிறான். இப்போ நமக்கு இங்கே வந்து ஆயிரத்தி நூற்றி எட்டு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அப்போ ஆயிரத்தி நூற்றி எட்டுன்னா இந்த நாலு ரூபா எரரில் அவன் ரிவர்ஸ் ஆகிட்டா. இது அந்த எலெக்ஷன் டயத்தில் நினைக்கிறேன், மே மாதம், ஆமாம் ஜூன் எலெக்ஷன் டயத்தில் வந்து அந்த டயத்தில் ரிவர்ஸ் ஆகிட்டு மேலே ஏ ஏறிட்டு இருக்கிற கரெக்ஷன். இப்போ அடுத்த கேண்டில் எப்படி ஃபார்ம் பண்ண போகுது, ஆயிரத்தி முந்நூற்றி எட்டை டச் பண்ணி மேலே உடச்சிச்சுனாக்க ஆயிரத்தி ஐநூறு, இதையும் உடச்சிச்சுன்னா ஆயிரத்தி அறநூற்றி இந்த ரேஞ்சு, இதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சு, இதுதான் நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே இறங்கினா செவன் எயிட்டி சிக்ஸை உடச்சா மாத்திரம் தான் நம்ம டவுன் ட்ரெண்டு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்.